உணவே மருந்து என்ற வள்ளலார் கொள்கையின்படி நோய்களை ஏற்படுத்தக்கூடிய நாம் அன்றாடம் பயன்படுத்தும் பொருட்களுக்கு மாற்றாகவும் மெல்ல மெல்ல நோய் தீர்க்கும் காரணிகளாகவும் உள்ள இந்த 5 சிறந்த மாற்று இயற்கை பொருட்கள் இப்பொழுது 500 ரூபாய் மட்டுமே. இப்பொருட்கள் வேண்டுவோர் திரையில் தோன்றும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
விழிப்புணர்வு வணக்கம். மனிதவள மேம்பாட்டு பயிற்சியாளர், இறைநிலை மருத்துவர் இபி இமயவரம்பன். இன்றைக்கு மூல நோய் பைல்ஸ் என்ற நோயிலிருந்து எப்படி விடுதலை பெறலாம் என்பதற்கு பாட்டி வைத்தியமாகவும் அக்குப்ரெஷர் வைத்தியமாகவும் விதை மருத்துவத்திலும் 3 தீர்வுகள் சொல்வதற்கு விரும்புகிறேன். பைல்ஸ் என்ற நோய் வருவதற்கு மிக மிக முக்கியமான காரணம் ஒரே இடத்துல அதிகமான நேரம் உட்கார்ந்துருக்கிறது தான் காரணம். முதல்ல யாராக இருந்தாலும் அதிகமான நேரம் ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே இருந்துச்சுன்னா எந்திரிச்சு ஒரு கொஞ்சம் தூரம் நடந்துட்டு தண்ணியை குடிச்சிட்டு திருப்பி வந்து உட்கார்ந்தீங்கன்னாவே பைல்ஸ் வராது. இது ஒரு முக்கியமான ஒரு காரணம். இரண்டாவது காரணம், தேவைக்கு ஆன அளவுக்கு தண்ணீர் குடிக்காமல் இருப்பது ஒரு மிக மிக முக்கியமான ஒரு காரணம். இதையும் கண்டிப்பாக பண்ணணும். மூன்றாவது, 3 மாதத்திற்கு ஒரு தடவையாவது பேதிக்கு மருந்து எடுத்துக்கொண்டு வந்தால் நிச்சயமாக இந்த பைல்ஸ் நோய் வராமலே நாம் தவிர்க்க முடியும் என்ற தகவலை பதிவிட விரும்புகிறேன். இதெல்லாம் தாண்டி பைல்ஸ் வந்துருச்சு சார், இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் 3 விதமான தீர்வுகள் கூற விரும்புகிறேன். பாட்டி வைத்தியத்தில் பார்த்தீங்கன்னா துத்தி இலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இலை இருக்கும். அந்த இலையை கஷாயமாக போட்டு குடித்ததன் மூலமாகவும் அல்லது அதை அரைச்சு அதை பாலில் கலந்து குடிப்பதன் மூலமாகவும் இந்த மூல நோயிலிருந்து மிக எளிய முறையில் வெளியில் வரலாம். இது ஒரு விதமான ஒரு நுட்பம். இன்னொன்று, மூல நோய் வந்ததுக்கு பிறகு டாய்லெட் போகிறதுலேருந்து எல்லாத்துக்கும் பிரச்சனையாக இருக்கிறவங்க ஒரு வாழைப்பழத்தை வாங்கிட்டு ஒரு 2 ஸ்பூன் விளக்கெண்ணெயில் இரவு சாப்பிட போகும்போது சாப்பிட்டு விட்டு 2 ஸ்பூன் விளக்கெண்ணெயில் ஒரு வாழைப்பழத்தை கட் பண்ணி போட்டு அந்த வாழைப்பழத்தை சாப்பிடுவதன் மூலமாக அடுத்த நாள் காலையில் பிரச்சனை இல்லாமல் இது பண்ணலாம். இது ஒரு தீர்வு. மூன்றாவது, பயில் சரியாகணும்னா அதுக்கு அக்குபஞ்சர் இதில் பார்த்தீங்கன்னா இந்த கையில் இது வந்து முதுகு தண்டுவடமாக குறிக்கப்படும். இதில் அந்த கடைசியாக இருக்கக்கூடிய புள்ளி இந்த இடத்துல இருக்கக்கூடிய தினமும் அழுத்தி விடு அழுத்தி விடு அழுத்தி விடுன்னு அழுத்தி விடுறதன் மூலமாக இந்த இடத்த சரி பண்ணலாம். இன்னொன்று, சுஜோக் அக்குபஞ்சர் என்ற அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த மோதிர விரலுக்கும் ஆட்காட்டி விரலுக்கும் நேர பின்பக்கத்தில் அழுத்தி விடலாம். அதே நேரத்தில் இந்த நான் ஒரு சோயாவில் ஒட்டி வச்சுருக்கேன் பார்த்தீங்கன்னா, இந்த சோயா இதை வந்து மோதிர விரலுக்கும் இதுக்கும் இடையில அப்படி ஒட்டுறது. இப்படி இரவில் ஒட்டி வச்சுட்டு காலையில் எடுப்பதன் மூலமாக அந்த பைல்ஸ் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும், உடனடியாக குறைய ஆரம்பிக்காது.
இது இரண்டாவது தீர்வு. மூன்றாவது தீர்வு அப்படின்னா, ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, ஆப்ரேஷன் தவிர வேறு வழி இல்லை என்று இருப்பவர்கள் கடைசியாக ஒரு முறை ஹோமியோபதி மருந்தில் பைலோனிப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருந்து கிடைக்குது, அதை வாங்கி குடிச்சுவிட்டு அதற்கு பிறகு அந்த முடிவை எடுங்கள் என்று கூறி நாளை வேறொரு தலைப்பில் உங்களுடன் தொடர்பு கொள்கிறேன். என்னுடைய பர்சனல் சேனலை பார்க்க விரும்புகிறவங்க இமயவரம்மன்கிறத போய் பாருங்கள். நம்முடைய பயிற்சி வகுப்புகள் மாதம் மாதம் நடைபெறுகிறது. அது குறித்த விவரங்கள் தேவைப்படுவதில் kingofgem.com அப்படிங்கிறதுல போய் பார்த்தீங்கன்னா ஏராளமான தகவல்களை தெரிந்து கொள்ள முடியும் என்ற செய்தியை பதிவிட்டு நாளை வேறொரு தலைப்பில் தொடர்பு கொள்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.